A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, முக்கியமாக இந்த சிறுநீரகங்களில் ரீனல் கால்குலை அப்படின்ற பிரச்சனை, அதாவது சிறுநீரகங்களில் கற்கள் நிறைய பேருக்கு ஏற்படுது. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா அடிக்கடி யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது நிறைய பேருக்கு இருக்குது, முக்கியமாக சர்க்கரை நோயாளிகளுக்கு. ஸோ நான் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுங்க. இத்தனை வருஷமாக எனக்கு வந்து சுகர் லெவல் அதிகமாயிட்டே இருக்குது, இல்லை இதே லெவலில் தான் இருக்குது அப்படின்னு முக்கியமாக பெண்கள் ஸோ இந்த பிரச்சனையை அடிக்கடி சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, இரவு நேரத்தில் அடிக்கடி நான் வந்து யூரின் போய்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னு. ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சுகர்னால பார்த்தோம்னா இந்த டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்ற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இந்த டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறது அதிகமான நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் பொழுது பல வருஷமாக எனக்கு வந்து இந்த மாதிரி சுகர் லெவல் அதிகமாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு சிறுநீரகங்களில் பாதிப்பு ஏற்படுது. என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிறுநீரகங்களுக்கு போகக்கூடிய இரத்த நாளங்கள், இரத்த ஓட்டம் குறைய ஆரம்பிக்குது, இரத்த நாளங்கள் சுருங்க ஆரம்பிக்குது. அந்த சுருக்கம் இருக்கிறதுனால, அதாவது டயபெட்டிக் நெஃப்ரோபதி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன கண்டிஷன்னா, ஸோ நெஃப்ரான்ஸ், அதாவது கிட்னிஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு செல்களுமே அதிகமாக பாதிப்பை ஏற்பட்டு கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் ரேட் ஜிஎஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவோம், ஃபில்ட்ரேஷன் ரேட்டே நமக்கு குறையுது. ஸோ இதுக்கு எல்லாமே நமக்கு என்னென்னா சுகர். ஸோ அதிகமான பிளட் சுகர் லெவல் இருக்கும்போது தான் இந்த டயபெட்டிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இது நீண்ட நாட்களாக இருக்கும்பொழுது நமக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிறுநீரகங்களோட சைஸ் வந்து நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வந்து நமக்கு கொஞ்சம் கூட, அது கிட்னி டோட்டலாக நமக்கு ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருக்கும். க்ரானிக் கிட்னி டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் என்ன ஆகும்னா யூரின் போகும்போதே ஆரம்ப காலகட்ட அறிகுறிகள் அப்படின்னு சொல்லும்போது யூரின் போகும்போதே நமக்கு என்னென்னா நுர வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் இருக்கிறது நிறைய பேர் சொல்லுவாங்க. நுரை போகும்போதே ஒரு பேட் ஓடர் வர மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரியான ஸ்மெல் வருதுங்க. இதில் வெள்ளை வெள்ளையாக திரவங்கள் வர மாதிரி இருக்குது, யூரின்ல வந்து வெண்மை நிற படிவங்கள் ஏற்படுது அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதனோடு சேர்த்து கால் வீக்கம் அப்படின்ற ஒரு பிரச்சனை, கால் பாதங்களில் வீக்கமானது ஏற்படலாம். ஸோ கால் பாத வீக்கம் ஏற்படுது. ஸோ இதனோடு சேர்ந்து நமக்கு கால் பாதங்கள் அடியில் வந்து பார்த்தோம்னா ஒரு சென்சேஷனே இல்லாத மாதிரி நம்னஸ் அதிகமாக இருக்கிறது. ஸோ டயபெட்டிக் ஃபுட் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் நிறைய பேருக்கு இருக்குது. சுகர் லெவல் அதிகமாச்சுன்னா சிறுநீரகங்கள் பாதிப்பு ஏற்படும் போது கால் பாதங்கள்லையுமே புண்கள் ஏற்பட்டு அது குணமாவதற்கும் நீண்ட நாட்கள் ஆகுது. இந்த மாதிரி சிறுநீரக பிரச்சனையோடு நமக்கு சுகரும் இருக்குன்னா உணவு முறையில் அதிக கவனம் தேவை. ஸோ இந்த காய்கறிகள் எப்படி சாப்பிடலாம், சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க எந்த மாதிரி காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கலாம்? ஸோ இந்த டவுட் நிறைய பேருக்கு இருக்கும். இதில் முக்கியமாக எந்த காய்கறிகள் நம்ம சமைத்து சாப்பிட்டாலும் ஃபஸ்ட்டு தண்ணீரில் நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணீரை வடித்துட்டு அதன் பிறகு கொஞ்சமாக தாளித்து நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ அதிகமான எண்ணெயில் வந்து பொரித்து டீப் ஃப்ரை பண்ண வெஜிடபிள்ஸோ இல்லை மற்ற ஐட்டம்ஸோ நம்ம வந்து ஆயிலில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா நம்ம உடலில் நிச்சயமாக அதிக பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் இதில் வெண்டைக்காய் ரொம்ப முக்கியமானது. ஸோ சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க வெண்டைக்காய் வாரத்தில் ஒரு இரண்டு நாளாவது வெண்டைக்காய் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நீர்ச்சத்து நிறைந்த காய்கறிகளை எந்த அளவுக்கு எப்படியெல்லாம் சாப்பிடலாம், இதில் முக்கியமாக சுரக்காய் ரொம்ப முக்கியம். சுரக்காய் வந்து கால் பாதங்களில் ஒரு வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது, கை வச்சு அழுத்தினாலே வந்து குழி விழுற மாதிரி இருக்கும், ஃபீடல் எடிமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு சுரக்காய் பயன்படுத்தலாம். சுரக்காய் வந்து வேக வைத்து அதை அப்படியே ஒரு சின்ன பவுலில் நம்ம எடுத்துக்கலாம். இதில் தேவைப்பட்டால் மிளகு அல்லது சீரகம் பொடியை வந்து சேர்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். வெள்ளை பூசணி ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஸோ இந்த சுரக்காயோட வெள்ளை பூசணியும் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அவரைக்காய் ரொம்ப முக்கியம், இதையும் சாப்பிடலாம். முருங்கை, ஸோ இந்த மாதிரி காய்கறிகள், நூக்கோல், சௌச்சௌ, இது எல்லாமே பார்த்தோம்னா சிறுநீரகங்களுக்கு நமக்கு ஊட்டத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு கீரை வகைகளை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இதுலேயுமே முக்கியமாக பார்த்தோம்னா மூக்கிரட்டை கீரை ரொம்ப முக்கியம். ஸோ மூக்கிரட்டை கீரை வாரம் இரண்டு மூன்று முறையோ பயன்படுத்தலாம். சிறுகீரை, இந்த சிறுகீரை கஷாயம் அப்படின்னு சொல்கிற ஒரு மருந்து, இது சிறுநீரகங்களில் கற்கள் இருந்தாலும் சிறுநீரக பாதிப்பு இருந்தாலும் அதற்கு முக்கியமான ஒரு மருந்து முறையாகத்தான் இந்த சிறுநீரக சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு சிறுகீரை கஷாயம் சிறந்தது. ஸோ இதை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சிறுகீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த வேர் பகுதியோடு சேர்த்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதில் மூன்று கிளாஸ் தண்ணியில் இரண்டு கைப்பிடி அளவு கீரையை சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு இரண்டு பூண்டு, ஒரு நான்கு ஐந்து சின்ன வெங்காயம் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ மூன்று கிளாஸ் தண்ணீர் விட்டது ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் வடிகட்டி இதை நம்ம குடிக்கும்போது சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள், முக்கியமாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்குது, கிட்னிஸில் வந்து நமக்கு ஸ்டோன் இருக்குது, சிறுநீரக கற்கள் இருக்குது, அதை சரியாகிறதுக்கும் நமக்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து காய்கறிகளை பயன்படுத்தணும். ஸோ பார்லி கஞ்சி குடிக்கலாமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம்னா வாரம் மூன்று முறை நான்கு முறை பார்லி கஞ்சி காலை நேரத்தில் நம்ம குடிச்சிட்டு வரலாம். ஸோ இதுவுமே என்னென்னா சிறுநீரகத்தில் இருக்கக்கூடிய பாதிப்பை நமக்கு குறைக்கக்கூடியது தான். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய ஜாவா அப்படின்னு சொல்லக்கூடிய பூனை மீசை.
இந்த பூனை மீசை குடிநீர் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக பார்த்தோம்னா பூனை மீசை இலைகள், ஸோ இதனோடு சேர்ந்து மூக்கிரட்டை, நீர்முள்ளி, நெருஞ்சில், சிறுகன் பீளை இந்த மாதிரியான மூலிகைகள் சேர்ந்தது தான் இந்த கஷாய பொடி. ஸோ இதை வந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை அல்லது இரண்டு வேளை நமக்கு வந்து எந்த மாதிரி சிறுநீரக பாதிப்பு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிறுநீரக பாதிப்பிலிருந்து நம்ம விடுபடலாம். இதை தாண்டி நீண்ட நாட்களாக நமக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குது, சிகேடி அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிஷன் இருக்குது அப்படின்னாலும், இல்லை urea creatinine uric acid level அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் அதற்கேற்ற மருந்துகளை எடுக்கும்போது நமக்கு இந்த சிறுநீரக பாதிப்பிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.